Rita (Keerthy Suresh) தனது அம்மா மற்றும் இரண்டு சகோதரர்களுடன் தனது சாதாரண வாழ்க்கையில் ஒரு fast-food கடையில் வேலை செய்து Pondicherry-யில் வசிக்கிறார். Rita-வின் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் சீரானதாகவும் இருக்கிறது. சகோதரிகளின் எதிர்காலம், குடும்ப பாதுகாப்பு ஆகியவையும் அவள் கவனத்தின் கீழ். ஒருநாள் குடும்பம் அவர்களது உறவினர் பிறந்தநாளுக்கு சிறு gathering-ஐ ஏற்பாடு செய்கிறார்கள். அதே நேரத்தில் அங்கு உள்ள ஒரு பிரபலமான கிரிமினல் gangster Dracula Pandian மதுமயமான நிலையில் நடமாடி மரியாதையின்றி வீட்டில் நுழைகிறான். அங்கு வாக்குவாதம் வலுக்கிறது. இப்படியான நெருக்கடியான நேரத்தில் எதிர்பாராத விதமாக கேங்ஸ்டர் மரணம் அடைகிறான். Dracula Pandian-யின் மரணத்தை அடுத்து Rita மற்றும் அவளது குடும்பம் அவர் வீட்டில் இருந்தபோது உடலை எப்படி கையாள்வது, எப்படி மறைக்கலாம் என்பதை பற்றி தீர்மானிக்கிறார்கள். அந்த கொலை நிகழ்வு ரகசியமாக வைத்து போலீசார் மற்றும் லோக்கல் கேங்ஸ்டர்களின் துரந்தொடர்கள் என்ற மோதலுக்கு அவளுக்கும் குடும்பம் இடைப்பட்டு போகிறார்கள். இப்போது ஒரு சாதாரண குடும்ப பெண் Rita எதிர்மறை சூழ்நிலை, பயம், மிரட்டல்கள், மாயம் மற்றும் குற்ற உலகின் சூழலில் விழுந்து விடுகிறார். கதையில் பாண்டியனின் மரணம் சிலருக்கு மறக்க முடியாத ஒன்று. அவரது குடும்பத்தாரும் அவரது நண்பர்களும் ரிவெஞ்ச் மோட்டிவாலும் மரணத்தின் பின்னான ரகசியத்தை தேடி மறு சிக்கல்களை உருவாக்க ஆரம்பிக்கிறார்கள். இப்படத்தில் இந்த கிரிமினல் சூழல் அடிக்கடி dark humour, situational comedy, gangster மற்றும் அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் என்ற வடிவில் காட்சிப்படுகிறது. அதனால் கதையின் மையம் ஒரு பின்வாங்கிய பெண், குடும்பம், ஒரு குற்ற நிகழ்வு, அதன் பின்னணியில் இருக்கும் அடிப்படையும் சமூக மற்றும் சட்ட மோதல்களும் ஒன்றாக மோதல் பெறுகிறது. மொத்த கதையும் ஒரே நாளில் ஒரு இரவு நடந்த தொடர்ச்சியான சம்பவங்கள் என்ற கட்டமைப்பில் நடைபெறுகிறது. முடிவில் அந்த சிக்கலான மரணம், உடலை மறைக்கும் முயற்சி, கேங்ஸ்டர்களின் ரிவெஞ்ச் வாதிகள், போலீஸ் மற்றும் குடும்ப உறவுகள் எல்லாம் எப்படி கையாள்கிறார்கள் என்பதே இப்படத்தின் கதை.
இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் நமது Story On சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். மறுபடியும் ஸ்டோரி அப்லோட் செய்யும் நேரம் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.